வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் முதல் அறுவடையாக நூல்கோல் இருக்கு இல்லைங்களா, பச்சை கலரும் அப்புறம் ஊதா கலரும் வச்சுருந்தோம். ரெண்டுமே வந்து அப்படியே ஒரு மாதிரி பெருசாகிட்டே வந்ததுங்க. இதுக்கப்புறம் விட்டால் முத்திரும்னு சொல்லி எடுத்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு புதுசாக இந்த தடவை சீசனில் வந்து செரி வந்து மறுபடியும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த தடவை நம்ம செரி செடியில் வந்து நிறைய பிஞ்சுகள் வந்து பூ நிறைய வந்திருந்தது. ஒரு மலையில் பார்த்திங்கன்னா நிறைய பூ உதிர்ந்துருந்தது. திருப்பியும் நிறைய காய்கள் வர ஆரம்பித்து இப்போ பழம் வந்து சூப்பராக வந்திருக்குங்க. இன்றைக்கி அதிலிருந்து ஒரு 6-7 பழம் எடுத்துட்டேங்க. நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மழை பேஞ்சு முடிஞ்சோன்னே எடுத்திருக்கேன். பழங்கள் எல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இன்றைக்கி செரி அறுவடை பண்ணியாச்சு. நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு வாழை தார் வந்து வந்திருக்குங்க. இது ரஸ்தாளி வாழை, நல்லா நீளமான ஒரு தார் வந்திருக்கு. பூ பார்த்திங்கன்னா கீழால் வந்திருக்குங்க. பூ எடுத்து சமையலுக்கு இன்னும் எடுக்கணுங்க. தக்காளி நம்ம தோட்டத்தில் நம்ம ரெகுலராக வீடியோவில் போட்டிருப்போம், பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவ்வளோ தக்காளி அறுவடைகள் நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி சீசன் முடிஞ்சிருச்சுங்க. நம்மளுக்கு மல்பெரி மறுபடியும் வந்து பழம் விட ஆரம்பிச்சிருச்சு. செடி நல்லா ஹைட்டாக போயிடுச்சுங்க. மேலே கொத்துகளில் கூட காய்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. வந்து பழம் பழுக்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா வந்து நீள நீளமாக இந்த தடவை மல்பெரிகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லணுங்க. மல்பெரி பார்க்கவே எப்போவும் சூப்பராக இருக்கும். தோட்டத்தில் இன்றைக்கி நல்லா ஒரு பன்னீர் ரோஸ் வந்து பூத்திருந்ததுங்க. பன்னீர் ரோஸ்க்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்மளோட ஜினியால் நல்லா பிங்க் கலரில் 2 பூக்கள் பூத்திருந்தது. இந்த கலர் வந்து நம்மளுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்குங்க. நம்ம செலரி செடி வந்து இந்த வெயிலில் எப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நொந்து போய் தாங்க இருக்குது. நல்லா விரிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக இருந்த செடி வந்து இப்போ ரொம்பவுமே அப்படியே வந்து சோர்ந்து போயிடுச்சு. தாங்கவே முடியலைங்க அதுக்கு சூடு. இன்றைக்கி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா கீரை வந்து நான் எடுக்கிறேன். சுக்கட்டி கீரை எல்லா பேக்லேயும் தானாக வந்து வந்திருந்ததுங்க. நீங்கள் இதை மணத்தக்காளி கீரைன்னு சொல்வீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கீரை வந்து வயிற்று புண், அப்புறம் வந்து அல்சர் இருக்கிறவங்க, வாய்ப்புண் சரியாக இருக்குது எல்லாம் வந்து ரொம்ப நல்லதுங்க. சுக்கட்டி கீரையில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடணும், இல்லைன்னா ஃபுல்லாக காய மாதிரி பழம் பழுக்க ஆரம்பிச்சிரும். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நிறைய சுக்கட்டி கீரைகள், மணத்தக்காளி கீரைகள் வந்து அறுவடைக்கு தயாராக இருந்தது. நான் ஒரு கட்டளவுக்கு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் இன்றைக்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேக்கில் இருந்ததும் நல்லா வந்து அறுவடைக்கு தயாராக இருந்தது மட்டும் எடுத்துட்டேங்க. இந்த தடவை மணத்தக்காளி கீரையில் பெருசாக வந்து பூச்சி எதுவும் வரல, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது கீரை. அடுத்த நாளும் நம்மளுக்கு வந்து செடிகள் நிறையா வந்திருந்தது. செடி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதோட பூவையும் சேர்த்து தெரியாமல் எடுத்துட்டேங்க. இன்றைக்கி நிறைய பழம் பழுக்கல, ஒரு 2-3 பழம் இருந்ததுங்க. மழை நேரம் அப்படின்னா சில பழங்கள்லாம் கீழே விழுந்து சேரோடு போயிடுது, அது நம்ம எடுக்க முடியறதில்ல. மல்பெரியும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மறுபடியும் கொஞ்சம் மல்பெரிகள் பழமாயிருந்தது. ஒரு 7-8 மல்பெரி அளவுக்கு நம்மளுக்கு இன்றைக்கி பழமாயிருந்ததுங்க. கீழால் இருக்கிற கிளையில் மட்டும் நம்மளுக்கு இன்றைக்கி மல்பெரிகள் இருக்குது. மேலே இருக்கிற கிளையிலலாம் இப்போ தான் பாதி அளவுக்கு காய்கள் முத்திருக்குங்க.
அந்த மல்பெரிகளை மட்டும் பார்த்து இன்றைக்கி வந்து எடுத்தாச்சுங்க. பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் ஒரு 10 மல்பெரி, ஒரு 2-3 செர்ரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இன்றைக்கி சூப்பராக மல்பெரிஸும் செர்ரியும் கிடச்சிருக்குங்க. இது பார்படாஸ் செர்ரி, கொஞ்சம் வந்து இனிப்பு புளிப்புமா இருக்கும். இனிப்பாக இருக்கிற செர்ரி வந்து வேறு வெரைட்டிங்க. அடுத்தது நம்ம தோட்டத்தில் கத்திரிக்காய்கள், அப்புறம் அவரைக்காயில் இருக்கிற 2-3 வெரைட்டி இதெல்லாம் தாங்க நான் அறுவடை பண்ணேன். கத்திரிக்காயில் வந்து நம்மளுக்கு எப்போவுமே இந்த ஊதா கலரில் பர்பிள் கலரில் நீளமாக இருக்கிற வெரைட்டியும் வெள்ளை கத்திரிக்காவும் அப்புறம் வந்து இந்த தம்பட்டை அவரையும் நம்மளுக்கு இருக்குங்க. நம்மளோட மாங்காய் செடியில் ஒரு 7-8 மாங்காய் வந்திருந்ததுங்க.
அதுல என்னென்ன பிரிக்கிறதுக்காமா?
கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு 6 மாங்காய் வந்து நல்லாவே முத்திருக்கு. அதில் ஒரு மாங்காய் ரொம்ப தரையில் முட்டுதுன்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஓரளவுக்கு பழுத்துன்னே நாங்கள் எடுத்துட்டோம். இல்லைன்னா தரையில் பட்டு பட்டு ரொம்ப வந்து அழுகுன மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த சைடு நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய்கள் வந்து நிறைய விட்டுருந்ததுங்க. எப்போவுமே வெள்ளை கத்திரிக்காய்கள் ரொம்ப வந்து முத்தட்டும் அப்படின்னு விட்டோம் அப்படின்னா விதையாக மாறிடும். நான் ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். வெள்ளை கத்திரிக்காய்கள் நீங்கள் வளர்த்துறீங்க அப்படின்னா லேசாக வந்து இந்த மாதிரி ஆனோன்னவே நம்ம எடுத்துடணுங்க. இல்லைன்னா ஒரு லேசான கசப்பு வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருது. இந்த கத்திரிக்காயோட குணம் அப்படியா அப்படிங்கிறது எனக்கு தெரில. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம தோட்டத்தோட அறுவடைங்க. எல்லா வகையான காய்கறிகள் பழங்கள் எடுத்துட்டோம். இந்த முலாம்பழ செடியில் பார்த்திங்கன்னா பூ வந்து அழகாக லைனாக வந்திருக்குங்க. அப்படியே லைனாக 4 பூ 5 பூ ஏதோ கட்டி வச்ச மாதிரி அந்த செடியை பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள், 5 பூ ஒரே லைனில் வந்திருக்கு. இந்த பூ வந்து பாரிஜாதம் பூங்க. பூ வந்து ஏதோ லேசாக பூச்சி சாப்பிட்ருச்சு. நல்லா மணமாக இருக்கும். நம்ம மல்லிகைப்பூ மாதிரியே தான் வந்து நல்லா அடுக்காக இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் வந்து பச்சை வரி கத்திரிக்காய் ஒரு 2 மட்டும் நம்மளுக்கு இந்த சைடு வந்திருந்ததுங்க. இதுவும் லேசாக முத்தணுன்னே எடுத்துடணும், இல்லைன்னா பழுத்து போயிடுது. இன்றைக்கி அறுவடை பார்த்திங்கன்னா நல்லா நீள நீளமான தம்பட்டை அவரை, அப்புறம் ஒரு மாம்பழம், அப்புறம் கொஞ்சம் வந்து வெள்ளை கத்திரிக்காயும் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்தாச்சுங்க. 2 பச்சை வரி கத்திரிக்காய், ஊதா கத்திரிக்காய், அப்புறம் கருப்பு கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தோட்டத்தில் கிடச்ச எல்லா கத்திரிக்காய் வெரைட்டிகளையும் நல்லா எடுத்தாச்சுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய்கள்ங்க. நம்ம காம்பெல்லாம் அழகாக இருக்கும் நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கிறதுனால. அடுத்தது சட்னிக்காக நான் கொஞ்சம் பச்சை மிளகாய்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தப்ப நம்மளோட இந்த செடியில் கொஞ்சம் காய்கள் வந்திருந்ததுங்க. ஒரு 10 பச்சை மிளகாய் இருந்தாலே போதும், நம்மளுக்கு வந்து ஒரு 2 நாளைக்கு நம்மளுக்கு சட்னிக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருக்கிற பச்சை மிளகாய் வந்து தேடி எடுத்தாச்சுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு எனக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் வந்து விட்டுருந்தது. பாருங்கள், நல்லாவே முத்தி இருந்தது. இன்றைக்கி அளவாக இருந்தது காய்களை மட்டும் எடுத்தாச்சுங்க.
இன்றைக்கி அறுவடையில் நம்மளுக்கு புதுசாக பச்சை மிளகாயும் வந்து கிடச்சிருச்சுங்க. ஏன்னா பிஞ்சாக இருந்தது, நான் எடுக்கலை. இந்த 2 வாரத்தில் நல்லா முத்திருச்சுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான இந்த பச்சை மிளகாய் நல்லா காரமாகவும் இருக்குங்க. சட்னிக்கு 1-2 போட்டாலே போதும், நம்மளுக்கு நிறைய போடணுங்கிறது இல்லைங்க. பச்சை மிளகாயும் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க இன்றைக்கோட அறுவடையில். முல்லைப்பூக்கள் தோட்டத்தில் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. இது ரொம்ப சின்னதாக இருக்கும் இந்த முல்லைப்பூ காம்பு. இது ஒரு நாட்டு முல்லை வகையை சேர்ந்ததுங்க. எப்போவுமே ஒரு கை அளவுக்கு நம்மளுக்கு முல்லைப்பூ கிடைக்கும். இன்றைக்கும் அதே மாதிரி வந்துங்க முல்லைப்பூ எடுத்தாச்சு. இந்த சைடு இருக்கிறது வந்து வெள்ளை முல்லை, கொடியில் ஏறினது வந்து நம்மளுக்கு பச்சை முல்லை வெரைட்டியும் நம்ம தோட்டத்தில் இருக்குங்க. தோட்டத்தில் இந்த பலாப்பழ செடியை நிறைய பேர் எங்களோட டெரஸ் கார்டனில் பார்த்துருப்பீங்க. இந்த டெரஸ் கார்டனில் இருந்தப்போ இதில் ஒரு பலாப்பழம் வந்து நம்ம அறுவடை பண்ணி அந்த பழங்களெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போவும் வந்து 2 பலாப்பழம் வந்திருக்குங்க. அது வந்து குட்டி குட்டியாக இருக்குது, இன்னும் பெருசாகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேங்க. மேலே நல்லா பல்பு மாதிரி ஒன்று நேராக நின்றுட்டுருக்குங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பலாப்பழம் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா சேஞ்சிங் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பருத்தி பூ அப்படின்ட்டு நிறைய ஊரில் சொல்லுவாங்க. காலையில் நல்லா வந்து வெள்ளையாக பெருசாக வந்து டிஷ்யூ பேப்பரில் பண்ண மாதிரி பூ அவ்வளோ அழகாக இருக்குங்க. நேரம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிட்டே வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு பிங்கிஷாக மாற ஆரம்பிச்சிரும். சாயந்தரம் ஆனோடனே நல்லா வந்து ஒரு பிங்க் கலர் ஆகி சுருங்கி அவ்வளோதாங்க அதோட லைஃபு. அப்படியே சின்னதாகி ஒன்றும் இல்லாமல் புஷ்ஷுன்னு சுருங்கிருங்க. இதுதான் இந்த பூவோட ஹேபிட்டு. காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சாயந்தரம் குட்டியாயிருங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் நல்லா மழை பெஞ்சுங்க. தண்ணி ஃபுல்லாக நின்றுருச்சு. நம்ம உள்ளேயே போக முடியாது. இருந்தாலும் நம்ம பந்தலுக்கு வந்து கீழே விழுந்துருச்சுங்க. செடிகள்லாம் ஒன்று மேலே ஒன்று அழுத்திட்டு இருந்தது. நம்ம போய் எடுத்து விட்டால் தான் வந்து செடிகளை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுனால தண்ணிக்குள்ளேயே வந்து ஈரத்தில் மிதிச்சிட்டு போயிட்டு பந்தலை வந்து கொஞ்சம் சரி பண்ணி மறுபடியும் வந்து அந்த பந்தலோட கால்களையெல்லாம் நல்லா நிற்க வச்சு கீழே விழுந்திருந்ததையெல்லாம் கட்டி ஓரளவுக்கு ரெடி பண்ணி விட்டுட்டு வந்தாங்க. நல்லா மழைங்க. இன்னொரு 5-6 நாளைக்கு நம்ம தண்ணியே விட வேண்டாம். மழையில் வந்து நம்ம தோட்டத்து ரோஜாலாம் அப்படியே மழை தண்ணியோட பார்க்க அழகாக இருந்ததுங்க. ரோஸ் எல்லாம் பறிக்கவே இல்லை, சிலதெல்லாம் ரொம்ப முத்திடுச்சுங்க. இந்த சைடு வந்து தானாகவே நம்மளோட கிச்சன் வேஸ்ட்லேருந்து தக்காளி நாற்றுக்கள் நிறையா வந்திருந்ததுங்க. நாம் போட்டால் கூட இவ்வளோ தக்காளி நாற்றுக்கள் வந்து ஒரே மாதிரி முளைக்காது. நல்லா வந்திருந்த தக்காளி நாற்றுல கொஞ்சம் பெருசாக இருந்ததை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு 2 நாளைக்கு முன்னாடி லேசாக பாத்தி போடுறதுக்கான முதல் வேலை தான் பண்ணி வச்சுருந்தோம். பாத்தி இன்னும் நல்லா முடிக்கலை. ஆனால் இப்போ மழை பெஞ்சதுனால மாற்றி வச்சுட்டோம்னா செடி வந்து சாகாமல் நல்லா உயிர் பிடிச்சிக்கும் அப்படிங்கிறதுனால பாதி போட்டிருந்த பாத்திலேயே கொண்டு போய் நாற்றுக்களை வந்து ஊனி விட்டோங்க. அதுக்கப்புறம் கூட நம்ம ஈரம் காய காய பாத்திக்கு வரப்பு போட்டு நல்லா மண் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலி பண்ணி வச்சு உரம் போட்டிருந்தேன் இந்த இடத்துல. இங்கே எல்லாமே நாற்றெல்லாம் மாற்றி வச்சுட்டேங்க. அந்த பக்கம் பாருங்க, ஒரு நல்ல ஒரு பாத்தி நிறையா தண்ணி நிற்கிதுங்க. வயல் கலக்கிற அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி நிற்கிது. இதோட நல்லா அந்த நெத்திலையும் ஒவ்வொரு நாற்றுக்கள் போட்டுட்டேன். நல்லா பெரிய பெரிய நாற்றுக்களை மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஏன்னா சின்ன நாற்றுக்கள்னால் நம்மளுக்கு சேரில் தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மழையோட மழையாக தக்காளி நாற்று வந்து நடவு நட்டாச்சுங்க. அப்புறமா நம்ம இவங்களுக்கெல்லாம் நல்லா மண் கட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அடுத்த சீசனுக்கு நம்ம தக்காளி, வெண்டைக்காய், அப்புறம் கத்திரிக்காய், மல்லித்தழை, கீரைகள் எல்லாமே புதுசாக தான் வைக்கணுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.